நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம். ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் மந்திரம். ஆறெழுத்து சரவணமாய் காட்சி தரும் மந்திரம். நம்பி வரும் மக்களுக்கு நோய் நொடியை போக்கிட நன்மருந்தை கொடுக்க வந்த நீலகண்ட மந்திரம். வைத்திய பணி புரிந்து வையகத்தை காத்திட வைத்தியநாதராக வந்துதித்த மந்திரம். பிணிகளும் பேதையும் பின்தொடரும் வண்ணமே பனி போல விலக வைக்கும் பரமசிவ மந்திரம். தந்தை தாயும் தனையனோடு வாழுகின்ற வீடிது. சந்தனமும் பன்னீரும் கமகமக்கும் காடிது. சுற்றி வரும் பகைவியாதி நம்மை விட்டு ஓடவே வெற்றி வேலன் துணையிருக்கும் வீரசேகர் மந்திரம். புள்ளிருக்க வேலரெனும் புனிதமிகு பூமியாம். பூதநாத கணங்களுக்கு கனிவு காட்டும் சாமியாம். வள்ளி தெய்வானையோடு வரம் கொடுக்கும் முருகனை வளர்த்தெடுத்து நமக்களித்த அம்மையப்பன் மந்திரம். நிம்மதியும் குங்குமமும் திருசாந்து மண்ணுமே சன்னதியில் வழங்குகின்ற சுந்தரேசர் மந்திரம். பக்குவமாய் ஞானமுடன் ஐயனடி போற்றிட மக்கள் குறை போக்குகின்ற சொக்கநாத மந்திரம். காசிக்குத்தான் போவோமே கர்ம வினைகள் தீரும். காசி விஸ்வநாதர் பாதம் கண்டிடுவோம் வாருமே. வாரணாசி போய் வந்தால் வறுமை எல்லாம் தீருமே. வம்சங்கள் அத்தனைக்கும் வளரும் வளரும் செல்வம் சேருமே. திரிவேணி சங்கமத்தில் தீர்த்தமாடி வருவோமே. தீராத பாவம் நீங்கி தெய்வம் நலம் சேருமே. அருவி போல பெருகி வரும் கங்கை நீராடுவோம். திருமகளாம் விசாலாட்சி தேவி பதம் நாடுவோம். பிச்சை போட்டு ரட்சிப்பாளே அன்னபூரணி. முச்சகமும் போற்றுகின்ற சர்வகாரணி. பூவினிலே வாசமில்லா புனிதமுள்ள சேத்திரம். போய் வரும் பக்தர்களுக்கு காய்கனியிலே சாத்திரம். காலமெல்லாம் கருடனில்லை பள்ளி சொல்லுவதில்லையே. கருணையுள்ள வைரவர் தான் காத்து நிற்கும் எல்லையே. ஆதியிலே ராமர்க்காக ஆஞ்சநேயர் சென்றுமே ஆவலோடு கொண்டு வந்த காசி ராமலிங்கமே. ஆவலோடு கொண்டு வந்த காசி ராமலிங்கமே. நமச்சிவாய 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 நமச்சிவாயவே.
நமசிவாய நமசிவாய நமசிவாயவே. ஓம் நமசிவாய நமசிவாய நமசிவாயவே. நமசிவாய நமசிவாய நமசிவாயவே. ஓம் நமசிவாய நமசிவாய நமசிவாயவே. நமசிவாய நமசிவாய நமசிவாயவே. ஓம் நமசிவாயவே.